Friends, welcome to our channel. எல்லோரும் வந்து எப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்ச நாள் ஆகுது சமையல் வீடியோ போட்டு. இன்னும் வந்து சமையல் வீடியோ போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன சமையல்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நான் வந்து சவு சவு வந்து அதை வந்து தோலை நீக்கி இப்போ வந்து நான் வந்து அடுப்பில் வந்து அதை பொடி பொடியாக கட் பண்ணி வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து முட்டை வந்து வந்துட்டே இருக்குது. அப்புறம் வந்து இந்த சட்டி வந்து ஏன் அப்படி இருக்குன்னா வந்து நான் சவு சவு வேக வச்சதுலேயே அப்படியே கடுகு தாளிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த சட்டி வந்து அது கொஞ்சம் சைடில் வந்து அப்படியே கரைஞ்சது போல் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து கடுகு தாளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு கடுகு தாளித்து நான் வேக வச்செடுத்த சவு சவுக்கையும் அதில் ஆட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் என்ன மசாலா எல்லாம் போட்டு சதைச்சி வச்சிருக்கேன்னா, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பூண்டு, கொஞ்சம் வந்து பச்சை இந்த வத்தல் தான் போட்டு வத்தல், ஜீரகம், மஞ்சள் தூள் இவ்வளோ போட்டு சதைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சதைச்சி வச்சு சூப்பராக வந்து சவு சவு கூட்டு வந்து நான் வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சாதத்துக்கு வந்து நம்ம வந்து சாப்பிடும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து கூட்டு வச்சு நம்ம வந்து சும்மாயே வந்து சாதத்துக்கு வந்து நம்ம சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக வந்து சவு சவு கூட்டு வச்சாச்சு. அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து இந்த கூட்டு வச்சது ஒரு பக்கம் வந்து நான் வந்து சாதத்தை வேக வச்சுட்டு அடுத்தது ஒரு பக்கத்தில் வந்து நம்ம வந்து இந்த சாதத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அடுத்து வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன கூட்டு பண்ண போகிறேன், நான் வந்து சூப்பராக வந்து இன்னும் வந்து கனவா மீன் வந்து வாங்கியிருந்து நேற்று அதை கழுவி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு தான் வந்து இன்னும் கணவாய் தொக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து கருவேப்பிலை போட்டு பொடி பொடியாக துருவி வச்சு வெங்காயத்தை போட்டு வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து வதங்கினதை வந்து நம்ம வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச தக்காளியை வந்து அதில் ஆட் பண்ணியும் தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போவும் பொடி பொடியாக நறுக்கி வச்ச அந்த கணவாய் மீன் அதில் ஆட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். கணவாய் மீனில் இருக்க தண்ணியே அது வெந்துடும். ஆனால் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கூட வேகணும்னா கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணி அதை வந்து வேக வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அந்த இடையில வந்து ஒரு பக்கம் வந்து ரசத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே வந்து கணவாய் மீனுக்கு வந்து வேக வச்சுட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கணவாய் மீனுக்கு வந்து இப்போ ஓரளவு கணவாய் மீன் வந்து வெந்ததை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், நான் வந்து நம்மளுக்கு தெரியும். அதை வந்து ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்கும்போது இது வந்து நமக்கு வந்து சாப்பிட்ற பக்கத்துலேயே பக்கத்தில் வந்தாச்சுன்னா வந்து நம்ம வந்து அது கூட வந்து நான் வந்து எண்ணெயில் ஆட் பண்ணேன்னா கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள், அந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நம்ம வந்து கிண்டி எடுத்தால் வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து சூப்பராக வந்து கணவாய் மீன் தொக்கு வந்து ரெடி ஆகியாச்சு. இந்த கணவாய் மீன் தொக்கையும் வர சாதத்தை எடுத்து சாப்பிட்டாலே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மெத்தடில் வந்து ஒரு தடவை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கனவா தொக்கு ரெடி ஆகியாச்சு. இந்த பக்கம் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சு ரசமாக வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ ஆஃப்டர்நூன் வந்து சூப்பராக வந்து கடவாய் மீன் தொக்கு, ரசம், முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேன். அப்புறம் வந்து சவ் சவ் கூட்டு, சாதம் வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஆஃப்டர்நூன் எங்கள் வீட்டு லஞ்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள், காமெடி வீடியோஸ் எல்லாமே வந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் தாரீங்க, இன்னும் தொடர்ந்து ஆதரவு ஆதரவு தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் தர தர தான் இன்னும் வந்து நிறைய வீடியோ வந்து நல்ல எஃபெக்டாக எனக்கு போட வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்கறது இருந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.